முதல்ல தந்தையாகிய சர்வ வல்லமையுள்ள யாவை தந்தை அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இன்று இலக்கியன் பவுல்தாசன் என்னுடைய அண்ணன் இறந்து ஒரு வருடம் ஆச்சு. அவர் ஒரு மிக சிறந்த வீடியோ எடிட்டர், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவர் யாருக்கிட்டேயும் எந்த ஒரு கோபமாக பேச மாட்டாப்புல, வீட்டில் கோபமாக இருப்பாப்புல. ஆனால் வெளியே பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா மிகவும் தன்மையாக கீழ்ப்படிஞ்சு எதுவாக இருந்தாலும் சரிங்க நான் ஒர்க் பண்ணி தரேங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணி ஒரு பெரிய பெரிய வேலையெல்லாம் முடிச்சு கொடுப்பாப்புல ஒரு சாதாரணமாக. அதே போல தான் என்னுடைய தந்தை நசரேன் புகழேந்தியும் அவர்கிட்டேருந்து வந்தது தான் எங்கள் அண்ணன் கற்றுக்கிட்டது ஒர்க்கெல்லாம். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அவர் மிக சிறந்த ஒரு உழைப்பாளி. பேட்ரிக் அண்ணனுக்கு தெரியும், எவ்வளோ எவ்வளோ நாளானாலும் சரி நைட் அண்ட் டே தூங்காமல் ஒரு வேலையை முடிக்காமல் எந்திரிக்க மாட்டார். அதே வழியை தான் எங்கள் அண்ணனும் என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, சாயங்காலம் ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் இருக்கும், அங்கே எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. இருந்தாலும் கண்ணு முழிச்சு எவ்வளோ நாள் ஆனாலும் கரெக்டாக ஒரு அஞ்சு முப்பதுக்கு அந்த சுட சுட சாப்பாடு கொடுக்குற மாதிரி சுட சுட டிவிடியை கொடுத்து அனுப்பாப்புல, பென்ட்ரைவ் கொடுத்து அனுப்பாப்புல. அவர் பார்த்துருக்காப்புல நேராகவே. இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சி நடந்திருக்கு. அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திறமையை கடவுள் கொடுத்துருந்தார், நல்ல ஞானத்தை கொடுத்துருந்தார். அதனால் அவர் உலகத்தில் வந்து ஒரு குறுகிய காலம் வாழ்ந்தாலும் எல்லாத்தோடைய ஒரு அன்பை பெற்று மிகப்பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு கடவுள் கூட இருக்காங்க. திறமையாளர்களுக்கும் சாதாரண ஆட்களுக்கும் நிறைய ஒரு வித்தியாசம் உண்டு. திறமையாளர் பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க, யார் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் வேலையை சரியான நேரத்தில் முடிச்சு கொடுத்துருவாங்க, பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த வகையில் தான் என் அண்ணனையும் எங்கள் அப்பாவையும் நான் நினச்சி பார்க்குறேன். அவங்களுக்கு பூமியிலிருந்து விடுதலை கிடச்சிச்சு. விண்ணகத்தில் வந்து என் தந்தையாகிய கடவுள் கூட இருக்காங்க. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், உலகத்தில் ரெண்டு ரெண்டு விஷயந்தான் இருக்குது. ஒன்று உலக அறிவு, ஒன்று கடவுளுடைய அறிவு. இந்த உலக அறிவுக்கு தேவை பார்த்தீங்கன்னா கல்வி, செல்வம், உணவு. கடவுளுடைய அறிவில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று, மகிழ்ச்சி, அமைதி. இதுதான் உலகோட உலகத்தோட அறிவை நம்ம நோக்கி போனோன்னா இறுதியாக பாதாளத்தை நோக்கி மரணத்தை தான் போவோம். ஆனால் கடவுளுடைய அறிவை நோக்கி நம்ம சென்றோன்னா பூமியை தாண்டி, பூமியை நீர்த்திரளை தாண்டி, கிரகங்கள், நட்சத்திரங்கள், மேல் மட்டத்தில் உள்ள தந்தையாகிய சர்வ வல்லமையுள்ள யாவை கடவுள் அவரோட உள்ளத்தை நம்ம வந்து மகிழ்ச்சியை படுத்துகிறோம். அதுதான் நமக்கு வந்து ஒரு மன நிறைவை கொடுக்குது. நீங்கள் திருப்பலி முடிச்சுட்டு போகிறப்ப உங்கள் மனசு நிம்மதியாக இருக்குன்னா காரணம் என்ன? கடவுள் கூட இருக்கனால தான் உங்களுக்கு அந்த மன நிறைவு கிடைக்குது. ஆனால் நீங்கள் உலக அறிவை தேடி போனீங்கன்னா மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் போட்டிருக்கும், மண்ணுலகில் உங்களுக்கு என்ன செல்வத்தை சேர்த்து வைக்காதீர்கள், பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடன் கண்ணமிட்டு திருடுவான். ஆனால் கடவுளுடைய அறிவு உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, விண்ணகத்தில் உங்களுடைய சொத்தை சேர்த்து வைங்கள், அங்கள் திருடன் திருடமாட்டான், பூச்சியும் திருவும் அழிக்காது, மாறாக தந்தையாகிய கடவுளின் திருவுளம் மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆண்டவர் இயேசு சொல்லிட்டு போயிருக்கார். அதே போல கடவுளுடைய அறிவு உள்ளவங்களுக்கு உணவு தேவையில்லை, செல்வம் தேவையில்லை. மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு இருந்தப்ப ஒரு அலகை வந்து சோதிச்சது. இந்த கல் இருக்கே, இதை நீ அப்பமா மாற்றி சாப்பிடு அப்படி சொல்லி ஆண்டவர் இயேசுக்கிட்ட அந்த அலகையை சொல்லும். அப்போ ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுவார்? தந்தையாகிய சர்வையுள்ள யாவே கடவுளின் வல்லமையுள்ள வார்த்தைக்கு தேவையில்லையே உணவு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ பாருங்க, கடவுளுடைய அறிவுக்கும் உலக அறிவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கடவுளுடைய அறிவு வந்து நிலைவாழ்வை நமக்கு உரிமையாக்கப்படும். உலக அறிவு வந்து நமக்கு பாதாளத்தை தான் உரிமையாக்கப்படும், வேற ஒன்றுமே பண்ணாது. அதனால கடவுளுடைய அறிவில் வாழ்வோம், நிலைவாழ்வில் இடம் பெறுவோம், வாழ்வு நூலில் உங்கள் பேர் இடம் பெறுதான் நம்ம நினச்சி பார்ப்போம். அதுதான் நமக்கு எப்பொழுதுமே நிம்மதி, மன அமைதி, மகிழ்ச்சி. நம்ம என்றைக்குமே உலக அறிவில் செயல்படாமல் கடவுளுடைய அறிவில் செயல்படுவோம். இன்றைக்கி எங்கள் அண்ணன் வந்து பூமியில் இருந்து விடுதலை பெற்று அவர் நித்திரையில் இருக்கார். இருந்தாலும் அவருடைய ஆன்மா பார்த்தீங்கன்னா கடவுளுடைய இருக்கிறது. என் தந்தை சர்வ வல்லமை தந்தை நசரின் புகழேந்தி பார்த்தீங்கன்னா சாக போகிற டைம்லேயும் அவர் பண்ண ஜபம், என்னை மன்னிச்சிருங்க நான் உங்கள் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செகண்டில் அவர் ஞானமாக அவர் செயல்பட்டு கடவுள் கூட இருக்கார். அந்த ஞானம் வந்து நம்ம ஒருத்தட்டிட்டு இருக்கணும். நம்ம வந்து சாக போகிற நேரத்தில் கடவுளை பற்றி நினைக்காம நம்ம உலகத்தை வாழ்கிறப்பயே திருவிவிலியத்தை படித்து நம்ம வந்து கடவுளுடைய அறிவை நம்ம வந்து வளர்த்துக்கணும். நம்மளுடைய கண்கள் குருடாக்கப்பட்டனால திருவிவிலியத்தில் நிறைய வசனம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம உலக அறிவிலே படிச்சுட்டு போகிறனால கடவுளுடைய ரகசியம்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் கடவுளோட அறிவில் படிங்க, அதே வசனம் வந்து உங்களுக்கு நிறையா விஷயத்தை கடவுள் வெளிப்படுத்துவார். அதனால் நம்ம வந்து என்றைக்குமே கடவுளோட அறிவில் இருப்போம். நம்மளுடைய கண்கள் திறக்கப்படணும். எப்பொழுதுமே கடவுளுடைய படைப்புகள், கடவுளுடைய அன்பையும் ஆண்டவர் இயேசு நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை எல்லாத்தையும் நம்ம உலகத்தில் வாழும் போதே நிலைநிறுத்தி வாழ்ந்து நிலைவாழ்வுக்கும் விண்ணக வாழ்வோ இல்லை இறுதி தீர்ப்புக்கு பிறகு புதிய பூமி புதிய வானத்திலேயே உண்டான வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். அதனால் உலக அறிவில் நமக்கு தேவை தான், ஆனால் அதை விட நமக்கு சிறந்தது கடவுளுடைய அறிவு தான். அந்த கடவுளோட அறிவை வளர்த்துக்குவோம், திருவிவிலியத்தை படிப்போம். ஆமீன்.